தெலுங்கு புத்தாண்டும் தமிழ் புத்தாண்டும் 5 நாட்கள் இடைவெளிக்குள் கொண்டாடப்படும். இந்த கொண்டாட்டத்துக்கான காரணத்தை கேளுங்கள். சுலோச்சனன் என்பவரின் மகள் சுமித்திரையை நாகங்களின் தலைவனான நாகராஜன் காதலித்தான். அவர்களுக்கு சாலிவாகனன் என்ற மகன் பிறந்தான். சிறு வயதிலேயே தன்னை மன்னனாகவும் தன் நண்பர்களை மந்திரி மற்றும் படை வீரர்களாகவும் பாவனை செய்து விளையாடுவான். பொம்மைகளுக்கு உயிர் கொடுக்கும் மந்திரத்தையும் தெரிந்து கொண்டான். அப்போது விக்கிரமாதித்தன் என்ற புகழ்மிக்க மன்னன் நாடாண்டு வந்தான். அவனிடம் ஒரு குழப்பமான வழக்கு வந்தது. அவனால் தீர்ப்பளிக்க முடியாத நிலையில் அதை தீர்த்து வைத்தான் சாலிவாகனன். புத்திசாலித்தனமாக பிரச்சனையை தீர்த்து வைத்த சாலிவாகனன் பற்றி கேள்விப்பட்ட விக்ரமாதித்தன் அவன் மீது பொறாமைப்பட்டான். அவனை கொல்ல முயன்றான். சாலிவாகனன் தனக்கு தெரிந்த மந்திரத்தை பிரயோகித்து குதிரை, யானை, சிங்கம், மனித பொம்மைகளுக்கு உயிர் கொடுத்து பெரும் படையுடன் விக்ரமாதித்தன் மேல் போர் தொடுத்து வென்றான். தென்னகத்தின் மன்னனாகவும் முடிசூட்டிக் கொண்டான். அவன் பதவியேற்ற சித்திரை மாதத்தின் முதல் நாளை மக்கள் புத்தாண்டாக கொண்டாடினர். பஞ்சாங்கத்தில் சாலிவாகன சகாப்தம் என குறிப்பிட்டனர். பௌஷ்ய புராணத்தில் சாலிவாகனன் வரலாறு உள்ளது.